நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா Thamaraipakkam. அதுக்கு எப்படி வரலாம் அப்படின்னா, சென்னையிலேருந்து வரீங்கன்னா Red Hills bus stand தாண்டோடனே லெஃப்ட்டில் ரோடு கட் ஆகும். அது வந்து அப்படின்னா இந்த ரோடு வரும். எடப்பாளையம், அலமாதி அந்த வழியாக வந்து Thamaraipakkam. இந்த வழியில் எஸ்பிபியோட நினைவு சின்னம் இருக்குது. இப்படி வந்தீங்க அப்படின்னா இது வந்து பெரியபாளையம் போகணும்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு ஆறு இருக்குது. அந்த ஆறை பார்க்க தான் வந்திருக்கோம். அந்த ஆறில் செக் டேம் இருக்குது. அந்த ஆறை இப்போ காட்டுறேன், நீங்களே பாருங்கள். நம்ம உள்ளே போய் எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம். சூப்பராக இருக்கா? இந்த ஆறு உள்ளே போயிட்டு உள்ளே தண்ணிகள் எப்படி இருக்குது, என்ன ஏது அப்படின்றத நான் ஃபுல்லாக சொல்கிறேன். ஸோ யாராவது வீக்கெண்டில் வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா அங்கே வரலாம். இங்கே வந்து தண்ணி நான் அக்டோபர் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் தண்ணி இருக்கும். சில டைமில் ஜனவரி, பிப்ரவரி வரைக்கும் கூட போகலாம், பேஸ்டான மழையை பொறுத்தது. ஸோ ஃபேமிலியோட சென்னை பக்கத்தில் ஒரு 2-3 hours 4 hours spend பண்ண நினச்சிங்க அப்படின்னா அருமையான ஸ்பாட்டு. வாங்க உள்ளே போகலாம். இதுதாங்க நான் சொன்ன செக் டேம். ஸோ வெளியிலேயே தம்பி சோளம் வச்சுருக்காப்புல. உள்ளே போனீங்கன்னா அருமையாக இருக்கும். மேலே வரைக்கும் போகலாம் போலேடா. ஆ, சூப்பராக இருக்குல்ல? எங்கே போவோம் போவோம். அப்புறம் இங்கேருந்து மக்கள் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. செருப்பு கழட்டிட்டு, செருப்பு போட்டு உள்ளே இறங்காதீங்க, வழுக்கும். வெறுங்கால்லே வழுக்கும். இங்கே பாருங்க, வெறுங்கால்லே பயங்கரமாக வழுக்கும். ஸோ செருப்பு போட்டுக்கிட்டு இறங்காதீங்க. வாடா, நனைஞ்சா பரவாயில்ல, வாடா. பாருங்க, வேனு காரு எல்லாமே உள்ளே கொண்டு வந்துடுவாங்க. கூட்டம் கூட்டமாக போயிட்டு. ஸோ இந்த ஷெட்டரை திறந்தாங்கன்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக வரும் தண்ணி. ஏய் வழுக்குது, அது இல்லாமல் ரொம்ப ஃபோர்ஸாக நம்மளை தள்ளுது படுறா. பாருங்க மக்கள் எல்லாம் இப்போ சின்ன பசங்க வந்தாங்கன்னா இங்கே குளிக்கலாம், பெரிய ஆளுங்க வந்தாங்கன்னா அங்கே வரைக்கும் போய் குளிக்கலாம். பயங்கரமாக வழுக்குதுங்க. கொஞ்சம் மிஸ் ஆச்சு டஸ்ஸு தான். இதில் வா, இதில் வா, இதில் வழுக்கல, இதில் வழுக்கல. ஆ, இது மேலே இருக்க, மேலே இருக்க, இதில் மேலே இருக்க, மேலே வழுக்கல. பயங்கரமாக வழுக்குதுங்க தண்ணி. எவ்வளோ ஃபோர்ஸாக வருது பாருங்க. வடக்கு நண்பர்கள் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ நம்ம இது கீழே போய் பார்த்துட்டு முடிஞ்சால் நம்மளோட எருமை கடாவையும் உள்ளே இறக்கி பார்க்கலாம். ஏய், இது பயங்கரமாக வழுக்குதுடா. ஆ, அது வழுக்குது. அதில் வா, அதில் வா. ஆர்ப்பரித்து கொட்டும் அருவி. எப்படி நல்லா இருக்குதுங்களா? மேலே ஏற முடியுமான்னு தெரியலையே. மேலே வழுக்குதுங்க பயங்கரமா, பயங்கரமாக வழுக்குதுடா. அப்பா செம்மையாக வழுக்குதுங்க. உளுந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவ்வளோதான், பழுத்துரும். மேலே ஏற முடியுமான்னு தெரியலையே. நான் கையை வச்சு அழுத்தி காட்டுறேங்க பாருங்க, கை ஓடுது அப்படியே, மோதிரம் போயிரும் போல. டேய் ஏற முடியுமா பாரா.
கால் ஊன முடியாதுடா. ரெண்டு காலு ரெண்டு கையை வச்சு ஏறிட்டாங்க மேலே. வா வா, அவன் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சான். அப்படியே செமையா இருக்குதுங்க. இப்போ அதில் இறங்கணும், எப்படி இறங்கணும்னு தெரியல, பயங்கரமாக வழுக்குது. ஏறும்போது ஏதோ ஒரு வேகத்தில் ஏறிட்டேன், பயங்கரமாக வழுக்குதுடா டே. அப்பா, இப்படி தாங்க இறங்க முடியும். இதில் ஏறிட்டீங்கன்னா வேற வழியே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. அப்போ பயங்கரமாக வழுக்குது. நம்ம வடக்கு நண்பர்கள் தான் வேற லெவலில் என்ஜாய் பண்ணுறாங்க. அங்கே பாருங்க, உள்ளே எப்படி நிற்கிறாங்க பாருங்க, எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்க வடக்கு நண்பர்கள். அங்கே பாருங்க, இப்படி வராங்க, எங்கேருந்து இப்படியே வரானுங்க ஒவ்வொன்றுனா. மொபைலை தண்ணியில் நினச்சி அப்படியே எடுக்கிறாங்க. இப்போ மேலே போயிட்டு வியூ எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நண்பர் ஒருத்தர் வண்டியை உள்ளே கொண்டாட பாருங்க, பயங்கரமாக வழுக்குது அப்படின்னு வண்டியை கழுவி எடுத்து பிறகு எட்டு வராங்க. ஆக்சுவலாக இந்த இடத்துல நிற்கலாம், இந்த இடத்துல நிற்கலாம். இப்போ நீங்கள் அங்கேருந்து வர்றீங்க அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல நிற்கலாம், இதில் ஏறி போகலாம். ஆனால் ரொம்ப பொறுமை வேணும். இப்போ சின்ன பசங்களை கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உள்ளே வந்து இறங்காதீங்க. சின்ன பசங்களை கூப்பிட்டு வந்தீங்கன்னா அங்கேயே நின்றுங்க, அந்த இடத்துல இடம் இருக்குது, அங்கே நின்றுங்க. இங்கே வர்றது வந்து ரொம்ப டேஞ்சரு, வலிக்கி விடுது, அடிபட்டுச்சு அப்படின்னா பயங்கரமாக அடிபடும். ரிஸ்க் எடுக்காதீங்க. பாருங்க அங்கே வரையும் போகுது அப்படியே. ஓகே, அங்கே உட்காந்துட்டாங்க. அங்கே பாருங்க தம்பி, இந்த ஊராடா என்ஜாய் பண்ணா பாருங்க, ஏட்டான் பாருங்க பையன் மேலே, அவன் பாட்டுக்கு ஏட்டான் மேலே, வழுக்கும். இப்படி நீங்கள் மேலே போனீங்க அப்படின்னா மேலே அந்த ஷட்டரை திறக்கிற இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அது மேலே போயிட்டு நின்று நீங்கள் அழகாக பார்க்கலாம். இப்படி போனீங்கன்னா மேலே போயிட்டு ஃபுல் ஏரி வியூவை பார்க்கலாம். இப்படி வந்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து பிரிஞ்சு போகிறது ரெண்டு இடம், அப்படி ஒரு இடத்துல போகுது, இப்படி ஒரு சைடு போகுது. இது ரெண்டு இடம். இந்த தண்ணி எங்கேண்ணா போகும்?
இது கோயில் ஏரி தான்.
இதுவும் புழல் ஏரியா. இது வந்து இந்த மீஞ்சூர் சைடு இல்லையா? ஓகே. இங்கே மீன்லாம் பிடிக்க மாட்டாங்களா?
பிடிப்பா, தண்ணி அதிகமாக இருக்குல்ல.
தண்ணி அதிகமாக இருக்கும். ஓகே. ஸோ இது வந்து புழல் ஏரிக்கு போகிற தண்ணி.
எப்படி கொப்பளிக்குது பாருங்கள். இப்படி வந்து புழல் ஏரி போகிற தண்ணி. இது வந்து ஷெல்டர். இது வந்து அந்த மீஞ்சூர், நான் ஆல்ரெடி ஒரு காணொலி பதிவு பண்ணியிருப்பேன். அப்படி இருக்கு பாருங்க. மக்கள் எல்லாம் அங்கே குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அங்கே தான் போயிருந்தோம். இது வந்து மீஞ்சூர் அந்த பழைய சிவாரம் அந்த ஏரிக்கு போகிற தண்ணி. அது அழகாக ரெண்டு பார்ட்டாக பிரித்து தண்ணியை அனுப்புகிறாங்க. இப்போ மேலே போயிட்டு பார்க்கலாம். நம்ம தம்பி முன்னாடி போகிறான் பார்த்தீங்களா, அவன் வந்து நம்ம ஃபாலோவரான். இப்போ மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். மேலே போயிட்டு பார்க்கலாம். பக்காவாக இருக்குங்க. பா தம்பி, உன் பேர்ரா? நிதின். ஓகே, நம்ம ஹாய். ஆ மேலே வந்தோம் அப்படின்னா வியூவை பாருங்கள். நான் இது மேலே ஏறி காட்டுறேன். பா எப்படி இருக்கு பாருங்க. மேலே இருந்து கீழே பார்க்குறதுக்கு அல்லு விடுது எனக்கு. பா ஐயோ வாய்ப்பே இல்லைங்க. அப்பா செம்ம வியூ, சரியான வியூங்க. மக்கள் எல்லாருமே கீழே குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து அங்கே நின்னோம். இது ஃபுல்லாக வழுக்கிறது தான். அங்கே போய்ட்டு காரே உள்ளே ஏற்றிடலாம். வேற லெவல் வியூ. படுத்தே விட்டானே அங்கே படுத்தாங்க. ஒரு அங்கே ஒரு குடும்பம் அப்படியே படுத்துருச்சு. வேறு லெவல் என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ டைம் கிடச்சது அப்படின்னா கண்டிப்பாக வாங்க. அடுத்த விளாக்ல சந்திக்கலாம்.